நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது KANCHI TIMES செய்திகள். செய்தி தகவல். KANCHI TIMES சேவை கமிட்டி நிர்வாகி ஏ அபுபக்கர். வேங்கடமங்கலம் ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம். செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூர் ஒன்றியத்துக்குட்பட்ட வேங்கடமங்கலம் ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட சிறப்பு முகாம் நிகழ்ச்சி ஊராட்சிக்குட்பட்ட சமுதாய நலக்கூடத்தில் ஊராட்சி மன்ற தலைவர் கல்யாணி ரவி தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் ஊராட்சி செயலர் வளர்மதி அனைவரையும் வரவேற்றார். நிகழ்ச்சியில் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் பாஸ்கரன், மீனாட்சி, ஒன்றிய குழு துணைத் தலைவர் AVM Elangovan ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக செங்கல்பட்டு சட்டமன்ற உறுப்பினர் வரலட்சுமி மதுசூதனன், ஒன்றிய குழு பெருந்தலைவர் உதயா கருணாகரன் ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி வைத்து முகாமினை துவக்கி வைத்தனர். பின்னர் முகாமில் பங்கேற்ற பயனாளிகளுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள், கர்ப்பிணி தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகங்களையும், முதியோர்களுக்கு மருத்துவ பெட்டகங்களையும், விவசாயிகளுக்கு விதைகள் ஆகியவற்றை வழங்கினார்கள். முகாமில் 15 துறைகள் மூலம் சேவை திட்டங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டது. இதில் 500க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு மனு அளித்தனர். நிகழ்ச்சியில் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் எஸ் சந்திரன், ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள் எஸ் விஜயகுமார், சத்யா சுரேஷ், புஷ்பா நாகராஜ், பொன்னியம்மாள் சண்முகசுந்தரம், கோ பெருமாள், கௌதமி மாரிமுத்து, குமுதா சாமி, பல்வேறு துறை அரசு அலுவலர்கள், கிராம பொதுமக்கள், பயனாளிகள் உட்பட பலர் பங்கேற்றனர்.
வரிசையிட வரிசையிட காத்திருக்க வேணாம். அதிகாலையில் அதிகாலையில் தவம் கிடக்க வேணாம். வீடு தேடி வீடு தேடி அரசாங்கம் வருது. உங்களோட சிக்கலுக்கு தீர்வு கொண்டு தருது. உங்க குரலை கேட்க, உங்க பிரச்சனைய பார்க்க, மக்கள் கைய கோக்க,
எல்லா குறைகளையும் தீர்க்க
உங்களுடன் ஸ்டாலின் இதுதான் திட்டம். உங்களோட சேர்ந்து கைய தட்டும். உங்களுடன் ஸ்டாலின் இதுதான் திட்டம். உங்களோட சேர்ந்து
கிராமம் முதல் நகரம் வர 10,000 முகாம் பார்.
36 சேவைகளும் வீடு தேடி வருது பார்.
கால் கடுக்க நின்னது போதும்,
குறையெல்லாம் சொன்னது போதும்.
வீடு தேடி வீடு தேடி அரசாங்கம் வருது. உங்களோட சிக்கலுக்கு தீர்வு கொண்டு தருது, தீர்வு கொண்டு தருது.
உங்க குரலை கேட்க, உங்க பிரச்சனைய பார்க்க, மக்கள் கைய கோக்க,
எல்லா குறைகளையும் தீர்க்க
உங்களுடன் ஸ்டாலின் இது ரைட்டான திட்டம். உங்களோட சேர்ந்து கைய தட்டும். உங்களுடன் ஸ்டாலின், இது ரைட்டான திட்டம். உங்களோட சேர்ந்து. வரிசையில வரிசையில காத்திருக்க வேணாம். அதிகாலையில் அதிகாலையில் தவம் கிடக்க வேணாம். வீடு தேடி வீடு தேடி அரசாங்கம் வருது. உங்களோட சிக்கலுக்கு தீர்வு கொண்டு தருது. உங்க குரலை கேட்க, உங்க பிரச்சனைய பார்க்க, மக்கள் கைய கோக்க,
எல்லா குறைகளையும் தீர்க்க.
உங்களுடன் ஸ்டாலின், இது ரைட்டான திட்டம். உங்களோட சேர்ந்து கைய தட்டும். உங்களுடன் ஸ்டாலின், இது ரைட்டான திட்டம். உங்களோட சேர்ந்து. கைய தட்டும்.